ஸோ வெயிட், இன்னும் என்னை புரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் இன்னும் ஆளே பிறக்கல உலகத்தில். Very serious person inside. இந்த நீர் பூத்த நெருப்புன்னுவாங்க, உள்ள நெருப்பு இருக்கும், மேலே பார்த்தா சாம்பல் இருக்கும். அப்போ என்னுடைய இந்த எக்ஸ்டர்னல் ஜோவியல் நேச்சரே வந்து என்னுடைய சீரியஸ் நேச்சரை கன்சீல் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு உத்தி தான். It is also my psychological strategy not to expose out too much and will come out the way I want to. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்போம். So wait and see. samratchana ரொம்ப நாளாக ஒரு பாட்டு சொல்லின்னே இருக்கேன், அதுக்கு மீனிங்கே நிறைய பேர் தெரியல. போக போக தெரியும் இந்த பூவின், சொல்லுங்க.
போக போக தெரியும் இந்த பூவின் வாசம் புரியும், இந்த பூவின் வாசம் புரியும்.
இந்த பூவின் வாசம் தெரியும், இந்த பூவின் வாசம் புரியும். இன்னொரு பாட்டு கூட வச்சுருக்கேன், இந்த மாதிரி சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், என்னை புரிஞ்சுக்காதவன் கிண்டல் அடிப்பான் என்ன, அதனால் அங்கே சிரிப்பவர்கள்.
அங்கே அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அங்கு சிரிப்பவர் யார் அழுபவர் யார் தெரியும் அப்போது. நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், பூனையல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
நான் புலி கூட இல்லை, புலி வாகனன், வன்புலி வாகனன். அடுத்தது இன்னொரு பாட்டு, ஜனங்க இப்படி உருப்படாமல் சுற்றினுக்கிறாங்களா, அவங்களுக்காக ஒரு டெடிக்கேட்டட் சாங் வச்சிருக்கேன் நான். யாரை நம்பி
யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெல்லும், வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
ஓகே, குறை ஒன்றும் இல்லை.